Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காடை வாங்கியிருக்கோம். 4 காடை. நாங்கள் வந்து ஒரு காடையை ரெண்டாக வெட்டி நறுக்கி வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி காடை பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து இப்போது மசாலா ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், காடை எடுத்து வச்சுருக்கோமா. தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் பொரிக்கிற மசாலா ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டி தயிர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வரசிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து காடை பிரியாணி தான் செய்ய போகிறோம். இதை ஒரு பக்கமாக வரசி வச்சுக்கிட்டோன்னா நல்லா ஊறிடும். மசாலா நல்லா சேர்ந்துருச்சுன்னா நமக்கு பிரியாணிகளை சேர்க்கும்போது அதை எடுத்து சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி வரசி வச்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்யலாம் வாங்க. இப்படி வரசி வச்சுக்கிட்டா மசாலா நல்லா சேர்ந்துருமா. ஒரு பக்கமாக இது ஊறி இருக்கட்டும், ஊறட்டும். வாங்க காடை பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் காடை வந்து நல்லா மசாலா தடவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, நான் 4 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், நீள நீளமாக. இங்கே பாருங்க, 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 பச்சை மிளகாவாக கீரி இப்படி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, நம்ம பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, அன்னாச்சி பூ, கிராம்பு ஒரு 4, கல்பாசி பூ, பிரியாணி இலை. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி காடை பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி காடை பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாத்திரத்தெல்லாம் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க, தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் பாதி, எண்ணெய் பாதி அப்படி சேர்த்துக்கோங்க.
நெய் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பார்த்திங்களா, ஊற்றியாச்சு. பாருங்கள், எண்ணெய் நமக்கு நெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. பாருங்க, சேர்த்தாச்சு. இது எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம 2-3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நமக்கு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கலாம் நீள நீளமாக, அதை சேர்த்துக்கலாம். 4 வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாக வதங்கட்டும். நான் வந்து எப்போவுமே குக்கரில் தான் வைப்பேன். ஆனால் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் இப்படி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே குக்கரில் தான் செய்வேன். ஃபஸ்ட்டு டைம் தான் இப்படி பாத்திரத்தில் செஞ்சு பார்க்க போகிறேன். நீங்கள் குக்கரில் செய்வீங்களா, இப்படி பாத்திரத்தில் செய்வீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், 4 தக்காளி வெட்டி வச்சிருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எவ்வளோக்குள்ளே நம்ம சேர்க்குறோமோ அவ்வளோக்குள்ளே நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். உப்பு நம்ம இப்போ கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு மசாலாவாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கிலோவுக்கு பிரியாணி செய்கிறேன், காடை பிரியாணி. ஒரு 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஆச்சி மசாலாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். மட்டன் மசாலா தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காடை பிரியாணிக்கு வந்து மட்டன் மசாலா சேர்த்து நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து காடையை சேர்த்துக்க போகிறோம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காடை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து காடை அப்படியே சேர்க்காதீங்க, சேர்த்தா அந்த மசாலாலாம் உள்ளே சேராது. இப்படி மசாலா போட்டு சேர்த்து பாருங்கள், காடை பிரியாணி சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காடையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காடையை நல்லா சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க, மீதி இருக்கிறத அப்படியே கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த கிளாஸ்க்கு தான் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். அதுவும் பாஸ்மதி அரிசி அப்படின்னா 1.5 கிளாஸ் தண்ணி தான். அதுவே சாப்பாடு அரிசி அப்படின்னா நீங்கள் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் பாஸ்மதி அரிசியில். பாருங்கள், நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போது அரிசி சேர்த்துக்குவோம். பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்களும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அரிசி சேர்த்துக்கலாம். இருக்கிற கொஞ்சோண்டு புதினா கருவேப்பிலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரிசி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கொதி வரட்டும், நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ஒரு கொதி வந்துருச்சு, வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம எப்போவுமே குக்கரில் தான் செய்வோம். இன்றைக்கி தான் தம் போட்டு செய்ய போகிறேன். பாருங்க, நம்ம இப்போ வந்து அரிசி சேர்த்துட்டோம். ரொம்ப கிளறாதீங்க, இப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம தம் போடுவோம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். நமக்கு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம எப்போவுமே குக்கரில் தான் செய்வோம். இன்றைக்கி தான் தம் போட்டு செய்ய போகிறேன். பாருங்க, நம்ம இப்போ வந்து அரிசி சேர்த்துட்டோம். ரொம்ப கிளறாதீங்க, இப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம தம் போடுவோம். இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம மூடி வச்சு தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தம் போட போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. பாருங்க, நான் வந்து தம் போட்டாச்சு. மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தோசைக்கல், அதுக்கு மேலே குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சு மூடி வச்சு நம்ம வந்து தம் போட்டாச்சு. பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த கல்லை தூக்கி மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம தம் போட்டாச்சு. பாருங்க, நமக்கு வந்து தம் போட்டாச்சு. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், மூடி வச்சு அதுக்கு மேலே தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே குக்கர் ஃபுல்லாக தண்ணி வச்சு அதுக்கு மேலே இந்த கல்லை தூக்கி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நமக்கு இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, நமக்கு வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்க போகிறோம். வாவ், பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, நமக்கு சூப்பராக காடை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இங்கே பாருங்க, சோறு வந்து ஒட்டவே இல்லை. பாருங்க, உதிர்ந்தாப்புல எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட காடை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வந்து சூப்பராக காடை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், நமக்கு வந்து காடை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சோறுலாம் ஒட்டவே இல்லை. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.